இதோட டேக் 5. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழா, நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஆந்திரா மீல்ஸ் ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த போட்டோஸ்னால வந்து நிறைய வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸ் கவர் பண்ணியிருந்தோம். சரி, இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்காக வந்து ஆந்திரா மீல்ஸ் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு PERUNGUDI லொக்கேட்டாக இருக்கிற ஆந்திரா அன்னம்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இது எங்கே எக்ஸாக்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து கேசி food ஸ்ட்ரீட்குள்ளே தான் இருக்குது. கேசி food ஸ்ட்ரீட் எங்கடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா கந்தஞ்சாவடியில் இருக்குது. கந்தஞ்சாவடி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பெருங்குடியில் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக தந்தி டிவிக்கு ஆப்போசிட்லேயே, அதாவது தந்தி டிவி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லேயே இந்த கேசி food ஸ்ட்ரீட் இருக்குது. அதுக்குள்ளே தான் இந்த ஆந்திரா அன்னம்ன்ற ரெஸ்டாரண்ட்டுமே லொக்கேட் ஆகிருக்கு. இவங்களோட மெனுஸே ரொம்ப பெருசுங்க. நான் வந்து மெனு கார்டு பார்க்க நினச்சேன். பட் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் வெளியே வந்து அவங்களுடைய மெனு கார்டு வந்து பேனராகவே தொங்க விட்டுருக்காங்க. போடுறோம் பாருங்கள். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் அவங்களோட மீல்ஸ் எப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். அதாவது யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். ஆந்திரா மீல்ஸ் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வெஜ்ஜாக வாங்கியிருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான். சரி ஓகே, என்ன வாங்கியிருக்கேன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, தெரியுதா? இருங்க காட்டுறேன். இதான் அந்த ஸ்பெஷல் மீல்ஸ். ஓகே, இதான் வாங்கியிருக்கேன். இதில் நார்மல் மீல்ஸுக்கும் ஸ்பெஷல் மீல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த சப்பாத்தி இருக்கு இல்லையா, இந்த சப்பாத்தி அண்ட் then உங்களுடைய biryani, அதுக்கப்புறமா இந்த குலாப் ஜாமுன் இது வராது. ஸோ கூட வந்து ஒரு பஜ்ஜி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆந்திரா மீல்ஸ் அதை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் சைட் டிஷ்க்கு என்ன வாங்கியிருக்கேன்னா எங்களுடைய பெப்பர் மஷ்ரூம், பெப்பர் சிக்கன் பண்ணி இருக்க வேண்டிய இடத்துல நான் பெப்பர் மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா லைக் இது பேர் ஏதோ சொன்னாங்களே, இது வந்து ஆக்சுவலி வந்து கொரியாண்டர் போட்டு பண்ணுறது. ஆனால் ப்ரோ இது பேர் என்ன சொன்னீங்க? ப்ரோ இது பேர் என்ன சொன்னீங்க? கொத்திமீரா கோபி இது பேர். கோபி 65. லைக் வந்து கொத்தமல்லி அதை போட்டு பண்ணுறது. கலர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பச்சை கலரில் இருக்கும். இதை தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா வந்து ஸ்பெஷல் மீல்ஸ் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். இல்லை வந்து நார்மல் மீல்ஸ் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். இல்லை நான்வெஜ் தான் வேணால் நான்வெஜ் ட்ரை பண்ணலாம். பட் நான் இன்னைக்கு வெஜ் தான் ட்ரை பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நான் நிறைய ஆந்திரா மீல்ஸ் போயிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவக்காய் பாவக்கான்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஃப்ரைஸ் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பொட்டேட்டோ வேப்புலுவோம், லைக் வந்து வேஃப்ளூ சம்திங் சொன்னாங்க. இது வந்து பொட்டேட்டோவோட ஃப்ரை அது மாதிரி. அப்புறமேட்டு வந்து ஒரு தொட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சப்பாத்திக்கு வந்து அவங்களுடைய குருமா, காலிஃப்ளவர் குருமா கொடுத்துருக்காங்க. தென் வந்து சாம்பார், அப்புறமா ரசம், தென் வந்து இந்த பருப்பு பூவான்னு சொல்லுவாங்களே அது, காரக்குழம்பு, குலாப் ஜாமுன், தயிர், biryani, raita, chapati and then bajji. இதுதான் வந்து அவங்களோட ஸ்பெஷல் மீல்ஸில் வரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆஸ் யூஷுவல் ஆந்திரா ஸ்டைலே நம்ம போயிடலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து அவங்களோட சப்பாத்தியோடு போயிடுவோம். சும்மா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது. எங்கே அந்த வெஜ் குருமா? ஸோ அவங்களுடைய வெஜ் குருமா மக்களே, உங்களுக்கு ஒரு பைட், எனக்கு ஒரு பைட்.
குருமா செம்மையாக இருக்குது. ரொம்ப காரம்லாம் கிடையாது, மைல்டான டேஸ்ட் நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. சரி, நிறைய இடத்துல நிறைய வெஜிடபிள்ஸ் போடுவாங்க. நிறையா போடாமல் cauliflower, carrot and then bean something போட்டிருக்காங்க, போட்டு பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போலாம் தான் நான் சப்பாத்தி நிறையா சாப்பிடுவேன். சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது நான் ஓரமாக வச்சிட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவங்களுடைய பருப்பு பொடி வந்து ஆரம்பிச்சிருவோம். ரைஸ் போட்டுக்கலாம். ஆந்திரா மீல்ஸ்னாலே அவங்களோட கொங்குரா சட்னி, அந்த பருப்பு பொடியும் நெய்யும் தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெய் ஊற்றி பருப்பு பொடி தான் வாங்கியிருக்கோம். நான் வந்து இங்கே ஒரு டீ கடை இருக்குது, இங்கே வந்து டீ குடிக்க வருவோம் டெய்லியும். சரி, இங்கே வந்து குயின்ஸ் சாயா சம்திங், ஈரானி சாய் சம்திங் ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஈரானி சாய் செம்மையாக இருக்கும் இங்கே. ஸோ நிறைய வந்து ஆஃபீஸ் கூப்பிட்டு வரும், ஆஃபீஸ் வந்து கூப்பிட்டு வரும்போது இங்கே வந்து சாப்பிடுவேன். மெயினாக இங்கே வந்து டீ குடிப்பேன். அந்த டீயை குடிச்சிட்டு போவேன். அப்போலாம் இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்துருக்கேன். பட் வந்து ரீசெண்டாக அவங்க மெனூஸ் பார்த்தேன், அப்போ தான் வந்து தெரிஞ்சது எனக்கு. நிறைய இடத்துல வந்து பருப்பு பொடிக்கு வந்து நெய் தர மாட்டாங்க இப்போலாம். இப்போ இங்கே நெய் தராங்க. இந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்குது. லைக் டெம்ப் பண்ணுது. வேறு மாதிரி இருக்குங்க இந்த பருப்பு பொடி நெய் காம்போ. எனக்கு வந்து நெய் ஸ்மெல் நல்லா இருந்துச்சுன்னா வந்து எல்லாத்துக்கும் சாப்பிடுவேன். காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்கும் வந்து சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே விதமான நெய் பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தது வந்து அவங்க சாதம் இது சாம்பார் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். லைட்டாக மேலே அந்த நெய் ஊற்றினாங்க இல்லையா, அதோட சாம்பார் ஊற்றிட்டேன் சேர்த்து. எப்படி ஐடியா செம்மையாக இருக்குல்ல? நான் திருப்பி நெய் கேட்டால் தருவாங்கன்னு தெரியாது. பட் அந்த ஊற்றின நெய் மேலே லைட்டாக சாம்பார் வச்சு சாப்பிட்டா பயங்கரமாக இருக்கும்ல. சாம்பார் செம்மையாக இருக்குங்க. வாவ், சாம்பார் நல்லா அந்த பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு இருக்கா, நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. லைக் வந்து நல்லா கரைஞ்சிருக்கு. ஸோ அந்த திக்னஸாக தெரியுது. நல்லா திக்காக அந்த சாம்பார் ஒரு அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, சாம்பார் ஒரு திக்னஸில் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது. அடா அடா அடா. ஆந்திரா மீல்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு சாம்பார் ட்ரை பண்ணுறேன் நான். ஒரு ஹை கிளாஸ் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சாம்பார் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீலு. லைக் அந்த மாங்காய் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாங்காய் மூக்கோட ஃப்ளேவராக நல்லா தெரியுது. நான் வரும்போது இந்த வெயில் பொல பொலன்னு பொழந்துச்சு. இப்போ இருட்டிட்டு வருது மழை பெய்கிற அளவுக்கு. நான் காலைல சரியான வெயிலுங்க, முடியல என்னால். அடுத்தா நம்ம வந்து அவங்களோட பருப்பு வான்னு சொல்லுவாங்க, அதான் ஊற்றிருக்கோம். சாம்பார் தான் செம்மையாக இருக்குது. நான் இந்த பருப்பு பூவா அதை விட பயங்கரமாக இருக்கேன். ரெண்டு பேரும் போட்டி வச்சாலும் யார் ஜெயிப்பானே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது ரெண்டுமே. சாம்பார் வந்து லைட்டாக புளிப்பு இருக்குது. இதில் வந்து பருப்பு வடை வந்து புளிப்பு இல்லை. சாம்பாரில் வந்து அந்த மாங்காய் மூங்கோட ஃப்ளேவர் இருக்குது. இதில் வந்து அந்த ஃப்ளேவர் எதுவுமே இல்லை. பட் சாப்பிட செம்மையாக இருக்குது. ஒரு ஸ்பெஷல் மீல்ஸு கூட ஏதாவது வந்து இந்த நான் அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா கூட சைனீஸ் ஐட்டம் நிறையா இருக்குது. ஸோ எதாவது ட்ரை பண்ணிங்கன்னா ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைட் ஆகலாம் ரெண்டு பேர் சேர்ந்து.
வேறு மாதிரிங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த வெஜ்ஜு சாப்பிடும்போது வந்து சைட் டிஷ்ஷை மறந்துடுறேன், நான்வெஜ் சாப்பிடும்போது மெயின் டிஷ்ஷை மறந்துடுறேன்ட்டு. இங்கேயுமே நான் அந்த சைட் டிஷ்ஷை மறந்துட்டேன். ஸோ வந்து அவங்களோட உருளைக்கிழங்கு அந்த ஃப்ரை மாதிரி சொன்னாங்களே, அது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உருளைக்கிழங்கு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி கூட அந்த மசாலா போட்டு பண்ணிருக்காங்க. சாப்பிட செம்மையாக இருக்குங்க. அடுத்து வந்து அவங்களோட காரம் தான் ட்ரை பண்ண போகிறோம். இந்த கலரை பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து டெம்ட் ஆகுது. ஏன்னா இந்த கலர் வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது நமக்கு. இதில் வந்து முருங்கைக்காலாம் போட்டிருக்காங்க. தேங்காய், சாரி தக்காளி, வெங்காயத்தெல்லாம் அரைச்சி போட்டு பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். அந்த லைட்டாக அந்த புளிப்பு தெரியுது, ப்ளஸ் காரம் நல்லா தெரியுது. தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுவுமே நல்லா தெரியுது. இதில் கூட அவங்களோட அப்பளம் சேர்த்து வச்சு ஒரு பைட். ஆஹா, காரக்குழம்புக்கு அப்பளம் கூட வச்சு சாப்பிட்டா தான் அதோட பெருமையே. நீங்கள் எப்படி வீட்டில் சாப்பிடுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அடா அடா அடா, வேற மாதிரி இருக்குங்க. கூட அவங்கள இன்னொரு தொடுக்கு ஒன்று கொடுத்தாங்க. இது என்னன்னு தெரியல எனக்கு. வர வர இந்த காய்கறிகளை கண்டுபிடிக்கிறது பெரும் வேலையாக இருக்குது. பட் இந்த தொட்டுக்க நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தொட்டுக்க ப்ளஸ் காரக்குழம்பு செம காம்போ. உங்கள்கிட்ட சாப்பிட்டுட்டே சொல்கிறத மறந்துட்டேன் பாருங்க நான். இவங்களோட அந்த biryani, ஸோ biryani ரைஸ் மட்டும் கொடுக்குறாங்க. சிக்கன் பீஸ் எங்கெல்லாம் கேட்காதீங்க, ரைஸ் மட்டும் தருவாங்க. ஸோ ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரைஸ் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க இது. நிறைய ஆந்திரா மீல்ஸில் போய் ஆந்திரா ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்ருப்பேன். அந்த biryani ஃப்ளேவரே வராது, அதான் மஞ்சள் சாதம் மாதிரி இருக்கும் அது. பட் இங்கே வந்து நல்லாயிருக்கு. நான் தான் biryani ட்ரை பண்ணலாம், மஸ்ட் ட்ரையாக இருக்குது. இப்போ மக்களே, ஃபைனலி உங்கள் ரசம் உங்கள் மைனஸ் நான் கேஷ் பண்ணிட்டேன். சைட் டிஷ் ரெண்டு வாங்கி வச்சியடா, அது எங்கடா இருந்தானே கேட்குறீங்க. இருங்க, அதை முடிச்சு நான் அதுக்கு வரேன். வாவ், ரசம் வந்து நல்ல புளிப்பாக இருக்குது.
இந்த நம்ம வீட்டில் அம்மா வந்து நம்ம சளி பிடிச்சா ஒரு ரசம் வச்சு கொடுப்பாங்க தெரியுமா, நல்லா பெப்பர் தூக்கலாக கொஞ்சம் புளிப்பாக காரசாரமாக. எப்படி சொல்கிறதுன்னா வந்து ஒரு படத்தில் கூட வந்து கேட்பாங்க, ஐயா அம்மா அவன் கையால் ரசம் வச்சு கொடுமான்னுவாங்க தெரியுமா, அது மாதிரி தான் இருக்குது. நல்ல காரம், நல்ல புளிப்பு, செம்மையாக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் ஆம்பியன்ஸாகவே நீங்கள் வரலாம். ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்க, ஊஞ்சல் ஆடிட்டே சாப்பிட்லாம். நீங்கள் உங்கள் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா கூட்டு வாங்க, இந்த ஊஞ்சலை ஜாலியாக ஆடிக்கிட்டே நீங்கள் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட் பார்க்குறதுக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டு. இந்த ஆம்பியன்ஸ்க்காக நான் திருப்பி திருப்பி வருவாங்க. ஸோ ஃபைனலி வந்து அவங்களுடைய அந்த கோபி 65 பா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, வேறு மாதிரி. உங்களோட ப்ரைஸ் வந்து 219 ரூபா சம்திங் நினைக்கிறேன். நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிற செக் பண்ணிக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு, வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அவங்களோட மஷ்ரூம் தான் ட்ரை பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா செமி கிரேவி டைப்பில் பண்ணியிருக்காங்க. சிக்கன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வெஜ் இருக்குது. இதே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய சிக்கனை இதே சாப்பிட்லான்ற மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. அதாவது என்ன ஆச்சுன்னா, தலைவன் குலாப் ஜாமுனை மறந்துட்டேன். இவ்வளோ காரசாரமாக சாப்பிட்டு இந்த குலாப் ஜாமுன் சாப்பிட்லாம் எப்படி? குலாப் ஜாமுன் தான் செஞ்சுருப்பாங்க போல். சூடாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்பா வேற மாதிரி வேற மாதிரி. அதாவது நான் எப்போ வெளியே கிளம்புனாலும் ஒன்று வெயில் பொல போலும் பொழக்கும், இல்லை மழை பொல போலும் பொழக்கும். இன்றைக்கி ரெண்டும் சேர்ந்து பொல போலும் பொழக்குது. சரி, கம்மிங் டு the point, சாப்பாடு எப்படி இருந்துச்சு? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆந்திரா மீல்ஸ். நான் நிறைய இடத்துல வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இந்த Spot வந்து எனக்கு one of the best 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 ஸ்பாட்டாக இருந்துச்சு. ஏன் சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் அவங்களோட ஆம்பியன்ஸ் பக்காவான ஆம்பியன்ஸ். நீங்கள் ஊஞ்சல் ஆடிக்கிட்டே சாப்பிட்லாம். வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா வந்து அந்த குழந்தைங்க வந்து ஊஞ்சல் ஆடிட்டே சாப்பிடும். அந்த மாதிரியான ஆம்பியன்ஸு. ரெண்டாவது வந்து ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கம்மிங் டு the ஃபுட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்பெஷல் மீல்ஸ் போனாலும் சரி, இல்லை நார்மல் மீல்ஸ் போனாலும் சரி, சாப்பிட்றது ஒர்த்தாக இருக்கும். எனக்கு ஸ்பெஷல் மீல்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பருப்பா, சாம்பாரா, ரசமா, காரக்குழம்பா கன்ஃபியூஷன் கிடச்சி சாப்பிட்டேன். அந்தளவுக்கு எல்லாமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. போய்லாம் சொல்ல, நிஜமாக நல்லா இருக்கு. நம்பி வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு சாட்டிஸ்ஃபை ஆயிருவீங்க. அண்ட் then அவங்களுடைய அந்த கொரியாண்டர் 65, கோபி 65 அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. மஷ்ரூம்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. நான் வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறவங்களுக்கு, அதை PERUNGUDI சைடு, வேளச்சேரி சைட்லாம் இருக்கீங்க, ஆந்திரா மீல்ஸ் ட்ரை பண்ணணும், PERUNGUDI சைடு வேளச்சேரி சைட்லாம் இருந்து ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா இந்த Spot ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டாக இருக்கும். வந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Contact details and location description தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then travel vlogs மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க மனசு நிறைஞ்சிருக்கும், சாப்பிட்ட என் மனசு நிறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.